ஒர்க்கிங் டேஸ்ல வரீங்கன்னா ஈவினிங் கிளாஸஸ் எடுத்துக்கலாம்.
ஆமா, ஃப்ரீ கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாருமே ஜாயின் பண்ணுங்க. அப்பதான் வந்து அவங்களோட ஒர்க்கை நீங்க தெரிஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. அவ்வளவு ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டா வந்து இருக்குது மெட்டீரியல்ஸ்.
இது வந்து ப்ரூச். ஆமா, class join பண்றவங்களுக்கு மெட்டீரியல்ஸ் காம்ப்ளிமெண்ட்ரியா நானே கொடுப்பேன்.
ஏன்னா இந்த அளவுக்கு உங்ககிட்ட ஸ்டூடெண்ட் முடிச்சு போயிருக்காங்க, அப்படிதானே?
ஆமா, இது ஹேண்ட் எம்ப்ராய்டரி
எல்லாமே ஹேண்டு தான். இல்ல, நானே ஒரு நிமிஷம் வந்து இது வந்து மிஷின் எம்ப்ராய்டரியா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
கம்ப்ளீட் பண்ணி எப்படி கஸ்டமர் டெலிவரி பண்ணணும், வெளியே வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு. ஸோ அதுல வந்து நாங்க கோர்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம். கோர்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து PSG arts காலேஜ்ல ஒர்க் ஷாப் எடுத்து கொடுத்தோம். ஸோ அதுலயுமே நல்ல ரிசல்ட், நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம பேஜ் இன்ஸ்டா பேஜ்ல பாத்தீங்கன்னா தெரியும்.
ஓகே,
காலேஜஸ்க்குமே நாங்கள்
இருந்து இந்த அளவுக்கு பெஸ்டா பண்ணி நிறைய காலேஜஸ்க்கும் போயிட்டு இருக்காங்க.
இயர்ஸாவே இந்த ஃபீல்ட்ல இருக்கேன்.
7 இயர்ஸ். ஆ, சூப்பர் சூப்பர். இது நீங்க பண்ணதானா? ஓ, செமையா பண்ணிருக்கீங்களே. எத்தனை நாள் ஆச்சு சிஸ்டர் வந்து?
நான் 1 மந்த் தான் வச்சேன்.
1 மந்த். 1 மந்த்ல இந்த அளவுக்கு கத்துக்கிட்டீங்களா? செம்ம கியூட்ல.
ஆ, அவங்க சொல்லி கொடுத்து வருது.
சொல்லி கொடுத்துருவாங்க.
பட் இது ரொம்ப அஃபோர்டபுள்.
இல்ல எனக்கும் நான் ஆனா இவங்க கிட்ட கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஃபீஸ் ரொம்ப அஃபோர்டபுளா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அவங்க தெரியாம ஏதோ பண்றாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன் நானே. டிராயிங் ஏதோ பண்ணி வச்சிருக்கீங்க போல இருக்குது, அது மேல அந்த ஜர்தோசி இதெல்லாம் பண்றீங்க போல நினைச்சிட்டேன்.
இல்ல,
இது எவ்வளவு நாள் கோர்ஸ் நீங்க?
இது வந்து 10 டேஸ்.
அப்ப 4 டேஸ் போயிடுச்சு, நான் 6 டேஸ்ல முடிச்சிருவீங்க.
இல்ல, எங்களுக்கு மெட்டீரியல்ஸ் அவங்களே கொடுத்துருவாங்க.
கொடுத்துட்டாங்களா? ஓகே,
மேபி அடுத்து வேற கோர்ஸ் பண்ணலான்ற யோசனையில இருக்கு. கம்ப்ளீட் ஆகுது.
கம்ப்ளீட் ஆயிடும். ஓகே ஓகே. எங்க இருந்து சிஸ்டர் வரீங்க?
நான் வீரவாண்டி பிரிவுல இருந்து வரேன் மேம்.
வீடு பண்ணிட்டு
பெரியநாயக்கன்பாளையம் தாண்டி இந்த இதெல்லாம் படிக்கணும்னு ஒரு இது. ஸோ அது முடிச்சுட்டு இதை ஒரு பிஸ்னஸ் மோட்டிவ் ஸ்டார்ட் பண்ணோம்.
பாத்துடலாமா?
இது கலம்கரி.
அவங்க சொன்ன மாதிரி ஃபீஸ் எல்லாமே அஃபோர்டபுளா தான் இருக்கு.
ஃபீஸ் எல்லாமே அஃபோர்டபுள் தாங்க மேம். இது எல்லாம்.
ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனல்ல நிறைய வீடியோ நம்ம சேனல்ல சூப்பர் சூப்பரா வந்து போட்டுட்டே இருக்கோம். அது பெண்களுக்காக ஸ்பெஷல் விஷயங்கள்லாம் நிறைய பண்ணிட்டே இருக்கோம். அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரி, ஆரி எம்ப்ராய்டரிக்கு பாத்தீங்கன்னா தனி ஃபேன்ஸே இருக்காங்க. அதை வந்து நிறைய பேர் கத்துக்கிறதுக்கு எங்க இருக்குன்னு தெரியாம திணறிட்டு இருக்காங்க. அதுவும் நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு இன்ஸ்டியூட்ல வந்து கத்துக்கணும், அதுக்குன்னு செப்பரேட்டா தனியா அதுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய இன்ஸ்டியூட்ல கத்துக்கணும்னு நிறைய விருப்பப்படுறாங்க நிறைய பேர். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பெயிண்டிங் அதுவும் பண்ணிட்டு இருக்கீங்க.
Fabric painting.
ஆமா, என்னென்னலாம் பண்றாங்கிறத சிஸ்டர்கிட்டயே வந்து கேட்டுக்கலாம். இவங்க கோயம்புத்தூர்ல இருந்தா பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன மாதிரி கோர்சஸ் கொடுக்குறாங்க, அதுக்கு என்னென்ன சார்ஜஸ் எல்லாம் வாங்குறாங்க, எப்படி எல்லாம் வந்து டீச் பண்றாங்க அப்படிங்கறது முழுமையா உங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hi sister, எப்படி இருக்கீங்க?
Hi ma'am, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா?
நல்லா இருக்கீங்களா? Super super. ஏன்னா நீங்க வந்து ஆரி எம்ப்ராய்டரிங், பெயிண்டிங், ப்ரூச் எல்லாமே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டு தான் வந்தேன். சொல்லுங்க, எந்த மாதிரி எல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க? உங்களோட இன்ஸ்டியூட்டோட நேம் என்ன?
ஸோ நம்ம இன்ஸ்டியூட் நேம் பார்த்தீங்கன்னா எம்பிளிஷ் வித் ஸ்ரீ. இது வந்து ஸ்பெஷலைஸ்டா எம்ப்ராய்டரி கத்துக்கணும், ஆரி ஒர்க் கத்துக்கணும். எம்ப்ராய்டரிலேயே நிறைய டிஃப்ரெண்ட் கோர்சஸ் இருக்கு. அதை ஸ்பெஷலா கத்துக்கணுங்கிற அவங்களுக்காகவே மெயினா நாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் இதுல வந்து short time and long time courses எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே,
நம்ம நம்ம இன்ஸ்டியூட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா ஹோப்ஸ் பஸ் ஸ்டாப் கிட்டே லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகே,
அவினாஷி ரோட் மெயின்லயே இருக்கனால எல்லாருக்குமே ஈஸியா கன்வீனியன்ட்டா இருக்கும் வந்துட்டு போக.
ஜிஆர்ஜி ஸ்கூலை தாண்டின உடனே பெட்ரோல் பங்க் வரும். பெட்ரோல் பங்க் நேர் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு
பஸ் ஸ்டாப் தாண்டி கொஞ்சம் எங்க
பஸ் ஸ்டாப்புக்கு கொஞ்சம் முன்னாடியே இருக்குன்னே வச்சுக்கலாம்.
ஆமாங்க,
ஆமா, இந்த காம்ப்ளெக்ஸோட நேம்
BalaMurugan complex.
BalaMurugan complex. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துட்றேன், செக் பண்ணிக்கோங்க. Complete details, address, phone number எல்லாமே வந்து நான் கொடுத்துட்றேன். டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க தாராளமா வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். என்னென்ன ஆஃபர் கொடுக்க போறாங்க, என்னென்ன மாதிரி ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு முழுமையான வீடியோவா இந்த வீடியோ நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படியே வீடியோக்குள்ள போயிடலாமா? அப்படியே ஸ்டூடெண்ட் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் எல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க சிஸ்டர், அப்படியே போலாம். உங்க ஸ்டூடெண்ட் எல்லாம் ரொம்ப ஆர்வமா பண்ணிட்டு இருக்காங்க போல.
ஆமாங்க,
சொல்லுங்க, இவங்கெல்லாம் எவ்வளவு வருஷமா வந்துட்டு இருக்காங்க, எவ்வளவு மாசமா வந்துட்டு இருக்காங்க?
இவங்க இப்போ வந்து 4 மந்த்ஸாவே வந்துட்டு இருக்காங்க.
4 மந்த்ஸா வந்துட்டு இருக்காங்க. நீங்க இன்ஸ்டியூட் ஸ்டார்ட் பண்ணி எவ்வளவு நாள் ஆச்சு?
இன்ஸ்டியூட் ஃபர்ஸ்ட் ஆன்லைன்ல 7 இயர்ஸாவே இந்த ஃபீல்ட்ல இருக்கேன்.
7 இயர்ஸா? ஆ, super super.
7 இயர்ஸாவே இந்த ஃபீல்ட்ல இருக்கோம். பட் இன்ஸ்டியூட் ஆஃப்லைன்காக ஸ்பெஷலா ஓபன் பண்ணது இப்போ ஒரு 5 மந்த்ஸா தான்.
5 மந்த்ஸ் ஆச்சு. Super super. நம்ம ஸ்டூடெண்ட்ல கொஞ்சம் பேசலாமா?
தாராளமா பேசலாம்.
ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? நிறைய ஒர்க் எல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க, ரொம்ப அழகா கியூட்டா இருக்குது.
Thank you.
எவ்வளவு மாசமா இங்க வந்துட்டு இருக்கீங்க?
2 மந்த்ஸா வந்துட்டு இருக்கேன் கோர்ஸ்.
2 மாசமா வந்துட்டு இருக்கீங்க. 2 மாசத்துல என்னென்னலாம் கத்துக்கிட்டீங்க?
நான் 3 கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருந்தேன்.
3 கோர்ஸ்.
ஆரி, ப்ரூச்சஸ், ஹேண்ட் இது பெயிண்டிங், 3 இது ஜாயின் பண்ணியிருந்தேன்.
பெயிண்டிங்கு எப்படி மூணையுமே கத்துட்டு இருக்கீங்களா?
மூணையுமே கற்றுக்கிட்டேன்.
டைமிங்லாம் எப்படி சிஸ்டர்?
டைமிங் நம்ம என்ன டைமிங்ல ஃப்ரீக்வெண்ட்டாக வரமோ அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி சொல்லி தராங்க, ஒன்றும் ப்ராப்ளம்.
உங்களுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டா?
ஆமா,
ஆனா நம்ம என்ன சொல்றது, மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் வர்றதே ஒரு அதிசயம் தான்.
அது
ஏன்னா நம்ம வீடெல்லாம் கவனிச்சு இதுக்குள்ள வரணும்னாலே அதுக்குன்னு ஒரு மைண்ட் செட் வேணும் இல்லையா?
கண்டிப்பா.
எப்படி வரீங்க, எங்க இருந்து வரீங்க?
நான் மதுக்கரை மார்க்கெட்ல இருந்து வரேன்.
அங்க இருந்து வரீங்களா? ஆமா, உங்களோட ஆர்வத்துக்கு ஒரு பெரிய பாராட்டே கொடுக்கலாம். Super sister. இந்த 3 கோர்ஸுமே நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
நல்லா முடிய போகுது என்னோட கோர்ஸ்.
முடிய போதா? சூப்பர். எப்படி நீங்க பிசினஸ் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
இல்ல, ஆல்ரெடி ஸ்டிச்சிங் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எக்ஸ்ட்ராவா கத்துக்கலாம்.
சரி சரி சரி, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல. ஸ்டிச்சிங் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
ஓகே ஓகே, நீங்க பண்ணதெல்லாம் கொஞ்சம் பாத்துடலாமா?
கண்டிப்பா.
ஓகே
பெயிண்டிங் இதெல்லாம்.
ஓகே. இதெல்லாம் சாட்டின் கிளாத்ல பண்ணிருக்கீங்களா?
ஆமா, சாட்டின்ல.
ஐயோ செமையா இருக்கு.
இது வந்து ஃப்ளோரல் டிசைன்.
ரொம்ப அழகா இருக்குல்ல,
இது டாஞ்சூர் பெயிண்டிங்.
செம்ம கியூட்டுங்க. இதெல்லாம் நீங்க பண்ணதானா?
ஆமாங்க.
ரொம்ப கியூட்டா இருக்கு.
இது கலம்காரி.
கலம்காரி சூப்பர். இதெல்லாம் எவ்வளவு மைனூட்டான ஒரு இது இல்ல, செம. இது ரொம்ப கியூட்டா இருக்குது, நல்லா இருக்குது. இது எல்லாமே இந்த 2 மாசத்துல கத்துக்கிட்டீங்க.
ஆமா,
ஓகே ஓகே சூப்பர். ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்கீங்க. இங்க நீங்க பண்ணிருக்கக்கூடிய ஒர்க்கே வந்து பாத்தீங்கன்னா நீங்க பழகுற மாதிரியே எனக்கு தெரியல, அவ்வளோ ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டா வந்து இருக்குது.
இது வந்து ப்ரூச்சஸ்.
ப்ரோச்சஸ் ஓகே. ஏன்னா இப்போ வந்து ட்ரெண்ட்ல இருக்கிறது ப்ரோச்சஸ் தான். ஏன்னா எல்லாருமே அதை கத்துக்கணும்னு விருப்பப்படுறாங்க.
ப்ரூச்சஸ். ஆமா
எல்லாமே பண்ணுங்க, எல்லாரும் சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு டைமுக்கும் ஒவ்வொருத்தவங்க அந்த மாதிரி வருவாங்களா?
ஆமாங்க.
நீங்க என்ன டைம் சூஸ் பண்ணிருக்கீங்க?
நான் மார்னிங்.
மார்னிங். சூப்பர். நான் உங்ககிட்ட போறேன்.
ஓகே.
நான் ஹேண்ட் எம்ப்ராய்டரி.
Hand embroidering
இதை வந்து
இது நீங்க பண்ணதானா? ஓ, செமையா பண்ணிருக்கீங்களே.
இது வால்ல மாட்டுறதுக்கு.
ஓ, இது நீங்க எவ்வளவு நாள் ஆச்சு சிஸ்டர் வந்து?
நான் 1 மந்த் தான் வச்சேன்.
1 மந்த். 1 மந்த்ல இந்த அளவுக்கு கத்துக்கிட்டீங்களா? வேற என்னென்னலாம் ஜாயின் பண்ணிருக்கீங்க?
அதுக்கு ஃபேப்ரிக் பெயிண்டிங்.
அப்படியா? இதெல்லாம் நீங்க பண்ணதா?
ஆ.
செம்ம அழகா பண்ணிருக்காங்க பாருங்க, செம்ம கியூட்ல. வேற என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்புறம் இது இது பேபிஸ்க்கான கிளிப்ஸ்.
வாவ், இதெல்லாம் நீங்க பண்ணதானா?
ஆ, அவங்க சொல்லி கொடுக்க போறாங்க.
சொல்லி கொடுத்துருவாங்க. எப்படி சொல்லி கொடுக்கறதெல்லாம் நல்லா ஈஸியா இருக்கா உங்களுக்கு?
ஆ, ரொம்ப ஈஸியா இருக்கு.
ஃபீஸ்ல எப்படி
ஃபீஸ் ரொம்ப அஃபோர்டபுள் தாங்க.
அஃபோர்டபுளா? நீங்க ஒரு 4 இடத்துல விசாரிச்சு தான் நீங்க வந்திருப்பீங்க.
ஆ, அஃப்கோர்ஸ். ஆக்சுவலாக நான் வந்து பிஸ்னஸ்ல இருக்கேன். இதை நான் பிஸ்னஸ்க்காக தான் கற்றுருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்.
சூப்பர்.
ஸோ எனக்கு இது ரொம்ப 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 அஃபோர்டபுள். 3 கோர்ஸ் வந்து எனக்கு 5K.
அதுக்குள்ளேயே முடிஞ்சிருது.
ஆமாம்.
சூப்பர் சூப்பர். ரொம்ப
வெளியில நீங்க போய் கேட்டாலே தெரியும், 25K. ஆக்சுவலாக ஒரு கோர்ஸ் 25K வருது. பட் இது ரொம்ப அஃபோர்டபுள்.
இல்ல எனக்கும் நானும் நிறைய இடத்துல கேட்டிருக்கேன். ஆனா இவங்க கிட்ட கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஃபீஸ் ரொம்ப அஃபோர்டபுளா இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
யா.
அவங்க தெரியாம ஏதோ பண்றாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன் நானே. உண்மையாவே நம்ம பாக்குறோம் இல்லையா, ஒரு டெய்லரிங்கா இருக்கட்டும், ஃபேஷன் டிசைன், ஏன்னா எதை எடுத்துட்டாலுமே நம்ம வந்து ஒரு கோர்ஸ் முடிக்கிறதுக்கே 30, 40 அந்த மாதிரி வாங்கிடுறாங்க. இங்க பரவாயில்ல.
ம் ம் யா, ரொம்ப.
Super super. எல்லாமே நீங்க இதெல்லாம் மெட்டீரியலா நீங்களே கொண்டு வந்துருவீங்களா, அவங்க கொடுப்பாங்களா?
அவங்க ஃபர்ஸ்ட் ஒரு சிலத்துக்கு தருவாங்க.
ஒவ்வொரு கோர்ஸுக்கும் ஒவ்வொரு
தென் அதுக்கப்புறம் மெட்டீரியல் நாலேஜ் ஷேர் பண்ணிடுவாங்க.
இவ்வளவு ஃபீஸ் கம்மியாவும் கொடுத்து மெட்டீரியல் கொடுப்பாங்களா?
ஆமா, முடியாது. ஆனா ஒரு கொஞ்சம் தருவாங்க. வெளியே கிடைக்கலன்னா அவங்க தராங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கொடுப்பாங்க. சூப்பர்.
மற்றபடி ஷாப்பு அது எல்லாமே சொல்லி கொடுத்துடுறாங்க.
ஓகே,
எங்க போய் வாங்கணும், நேம்ஸ் அது எல்லாமே.
எல்லாமே சொல்லிடுறாங்க. சூப்பர், நல்லா பண்ணுங்க.
Yeah yeah
கண்டிப்பா உங்க பிசினஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல.
yes yes.
Thank you sister.
Hi.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
Brooches work பண்ணேன்.
ப்ரோச்சஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? செம்ம. இதெல்லாம் நீங்க பண்ணதா? எவ்வளவு நாள் ஆச்சு, எவ்வளவு மாசம் ஆச்சு ஜாயின் பண்ணி நீங்க?
நான் ஜாயின் பண்ணி ஜஸ்ட் 4 டேஸ் தான் ஆகுது.
4 டேஸ்ல இதெல்லாம் நீங்க பண்ணதா?
ஆமாம்.
வாவ், சூப்பர்ல.
செமையா பண்ணிட்டு இருக்கீங்க. பட்டர்ஃப்ளை போட்டுட்டு இருக்கிறது நீங்க தானா?
ஆ.
செம. வாவ், இது எல்லாமே த்ரெட் தான்.
எல்லாமே த்ரெட் ஒர்க் தான்.
Super super. நான் அங்கிருந்து பாக்குறதுக்கு டிராயிங் ஏதோ பண்ணி வச்சிருக்கீங்க போல இருக்குது.
இல்லை,
அது மேல அந்த ஜர்தோசி இதெல்லாம் பண்றீங்க போல நினைச்சிட்டேன்.
இது ஹேண்ட் எம்ப்ராய்டரி இதில் வரும்.
ஓகே ஓகே, ரொம்ப கியூட்டா இருக்குது. சொல்லுங்க, நீங்க என்ன கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிருக்கீங்க, எங்க இருந்து வரீங்க?
நான் இங்கே பக்கத்தில் சுற்றால இருந்து தான் வரேன்.
ஓகே,
நான் வந்து ப்ரூச்சஸ் கோர்ஸ் மட்டும் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
அதுக்கு மட்டும் ஜாயின் பண்ணிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
எப்படி இது எதுக்காக இதுக்கு மட்டும் செப்பரேட்டா ஜாயின் பண்ணீங்க?
நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஒர்க் பேலன்ஸ் இதாக இருக்கும்போது கொஞ்சம் ஏதாவது நமக்குன்னு எக்ஸ்ட்ரா கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்க ஆரம்பிச்சேன் நான்.
இன்ட்ரெஸ்ட் தானே.
இன்ட்ரெஸ்ட்
இது நம்மளுக்கே பண்ணிக்கலாம் இல்லையா? நம்மளுக்கு பண்ணலாம், நம்ம குழந்தைங்களுக்கு பண்ணலாம், நம்ம வீட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்கும் பண்ணி கொடுக்கலாம்.
அந்த ஒரு இதுக்காக தான். ம்
நம்ம கையால பண்றது ஒரு சந்தோஷம் தான்.
ம் இப்போ ட்ரெண்ட் ப்ரூச்சஸ் அப்படின்றதுனால சரி ப்ரூச்சஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்கேன்.
Super super. இது எவ்வளவு நாள் கோர்ஸ் நீங்க?
இது வந்து 10 days course.
10 days தான். அப்ப 4 days போயிடுச்சுன்னா 6 டேஸ்ல முடிச்சிருவீங்க.
ஆமா ஆமா.
சூப்பர்ல. ஃபீஸ் எப்படி அஃபோர்டபுளா இருக்கா?
ஃபீஸ் அஃபோர்டபுளாக இருக்கு. அவங்க சொல்லி தரதுமே 1 to 1 சொல்லி தருவாங்க.
1 to 1 எல்லாத்தையும் போட்டு நம்மளுக்கு
காமன் கிளாஸஸ் எல்லாம் கிடையாது. ஆமா ஆமா. நம்மளால எப்படி பிக்கப் பண்ணிக்க முடியுதோ அதுக்கேத்த மாதிரி இது பண்ணி சொல்லி தராங்க.
சொல்லி தராங்க.
ஸோ அதனால ஒரு ப்ராப்ளமும் இல்லை.
ஓ,
ஏன்னா எனக்கு பேசிக்ஸ் எதுவுமே தெரியாது, எல்லாமே இங்க வந்து கத்துக்கிட்டது தான்.
மெட்டீரியல்லாம் நீங்களே கொண்டு வந்துட்டீங்க அப்படிதானே?
இல்ல, எங்களுக்கு மெட்டீரியல்ஸ் அவங்களே கொடுத்துருவாங்க. ஆமா ஆமா, பேசிக் மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க.
கொடுத்துட்டாங்களா? ஓகே ஓகே, சூப்பர். ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க. பண்ணுங்க. இன்னும் 6 டேஸ்ல கோர்ஸ் முடிச்சுட்டு கிளம்பி.
ஆமா. இல்ல, இனி அடுத்து வேற கோர்ஸ் பண்ணலான்ற யோசனையில இருக்கு.
ஐயோ, ஏன் பாத்தீங்களா அவங்கள பாருங்க,
நாங்க பண்ணினதை பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருச்சா?
ஆமா, ஃபர்ஸ்ட் நம்ம பேசிக் என்னன்னு கத்துக்கலாம்னு தான் யோசிச்சேன். எல்லாரோட ஒர்க்கை பார்க்கும்போது சரி நம்ம இன்னும் கொஞ்சம் கத்துக்கலாம் அப்படின்ற யோசனையில இருக்கு.
நம்மளும் கத்துக்கலாம். அவங்களா பிசினஸ் பண்றதுக்காகவே வந்திருக்காங்க. சூப்பர்ல.
நானும் ஐடில தான் இருக்கேன்.
அப்படியா? சரி,
பட் அதனாலதான் சரி கொஞ்சம் நம்ம நமக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஓ சூப்பர். அதுலயும் நீங்க இது இந்த அந்த டைம்ல அதெல்லாம் உண்மையாவே வந்து கொஞ்சம் ஹார்டான ஒர்க்கா இருக்கும்.
ம்
தூக்கம் இதெல்லாமே கொஞ்சம் இதா இருக்கும். அதுல இருந்து இதுல கத்துக்கணும்னு விருப்பப்பட்டிருக்கீங்க.
ஆமா.
செம super. All the best sister. நீங்க தான் வந்து வந்ததுல இருந்து ரொம்ப ஆர்வமா ஸ்டிச் பண்ணிட்டே இருந்தீங்க. சொல்லுங்க, என்ன எம்ப்ராய்டிங்கா நீங்க பண்ணிட்டு இருக்கிறது?
நான் இப்போ இன்னைக்கு தாங்க மேம் ப்ரூச்சஸ் ஸ்டார்ட் பண்ணேன். நான் 3 கோர்சஸ் ஜாயின் பண்ணியிருந்தேன்.
ப்ரோச்சஸா? ஓகே, என்ன கோர்ஸ்ல எல்லாம் ஜாயின் பண்ணிருக்கீங்க நீங்க?
நான் 3 கோர்சஸ் ஜாயின் பண்ணியிருந்தேன் மேம்.
மூணுலயுமே ஜாயின் பண்ணிருக்கீங்க.
ஆ
ஓகே ஓகே சிஸ்டர். நீங்க எவ்வளவு மாசம் ஆச்சு?
இது ஹேண்ட் எம்ப்ராய்டரி நான் இங்கே ஜாயின் பண்ணி 2 months ஆச்சு மேம்.
2 months ஆச்சு. சூப்பர். அப்போ உங்களுக்கு கோர்ஸ் முடிய போதா?
ப்ரூச்சஸோட கம்ப்ளீட் ஆகிடும்.
கம்ப்ளீட் ஆயிடும். ஓகே ஓகே. எங்க இருந்து சிஸ்டர் வரீங்க?
நான் வீரவாண்டி பிரிவுல இருந்து வரேன் மேம், பெரியபாக்கியம்பாளையம் தாண்டி.
வீரபண்டிபுரம். அங்கிருந்து வரீங்களா?
ஆமாங்க.
ஓ பரவாயில்லையே, அந்த மூலையில இருந்து இந்த மூலைக்கு வரீங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
உங்களோட ஆர்வம்.
நான் ஆல்ரெடி Aari embroidery கற்றுட்டு இருந்தேன் மேம். சரி ஹேண்ட் எம்ப்ராய்டரி இந்த இதெல்லாம் படிக்கணும்னு ஒரு இது.
ஓகே,
ஸோ அது முடிச்சுட்டு இதை ஒரு பிஸ்னஸ் மோட்டிவ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
செம சிஸ்டர், சூப்பர். ரொம்ப நல்லா. இதெல்லாம் பெயிண்டிங்லாம் நீங்க பண்ணதா?
ஆமாங்க.
வாவ், செமையா இருக்கே. சூப்பரா இருக்குது. இது ஒண்ணுதான் பண்ணிருக்கீங்களா?
இல்லை இருக்குங்க.
பாத்துடலாமா?
இது கலம்கரி.
கலம்கரி. வாவ். எலிஃபண்ட்.
மதுபானி.
செம்மல்ல.
இது பீச் டிசைன்.
நீங்க எப்படி பிசினஸ் பண்ண போறீங்களா?
ஆமாங்க மேம்.
அதனாலதான் இவ்வளவு ஆர்வமா கத்திட்டு இருக்கீங்க.
ஆமாங்க மேம். அது கொஞ்சம் ஆரி எம்ப்ராய்டரி பண்ணிட்டு இருந்தாங்க மேம். இடையில வந்துட்டு பேபி இதானதுனால கொஞ்சம் ஸ்டாப் பண்ணியிருந்தேன். சரி, அது மட்டும் இப்போ மறுபடியும் பண்ணும்போது கொஞ்சம் கிளைண்ட்ஸ் கிடைக்கிறது கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு மூணு இது ஆட் பண்ணிட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க மேம். இது ஹேண்ட் எம்ப்ராய்டரி எல்லாமே.
முழுமையா கத்துக்கிட்டோம் அப்படின்னா பிசினஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பாங்க மேம்.
உண்மையவே நல்லா இருக்கு இல்லையா? ஒரு மைண்ட் ஃப்ரீயா வந்து நீங்க கத்துக்கிற மாதிரியான ஒரு இடத்துல வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாங்க.
அவங்க சொன்ன மாதிரி ஃபீஸ் எல்லாமே அஃபோர்டபுளா தான் இருக்கு.
ஃபீஸ் எல்லாமே அஃபோர்டபுள் தாங்க மேம். இது எல்லாமே மூணு கோர்ஸுமே சேர்ந்து 5Kக்குள்ளே தான் வருது.
ரொம்ப சூப்பர்ல. ஏன்னா உண்மையாவே சூப்பர் தாங்க. இது வந்து நம்ம ஒவ்வொரு கோர்ஸுக்குமே தனித்தனியா எவ்வளவு அமௌண்ட் வாங்குறாங்க தெரியுமா?
கண்டிப்பாங்க.
உண்மையாவே இந்த விஷயம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வீடியோல வந்து கவர் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
நீங்க கொடுக்கக்கூடிய எல்லாரோட ஃபீட்பேக்லயும் தான் நிறைய பேர் வந்து இந்த இடத்துக்கு வருவாங்க. Okay, thank you sister.
Thank you.
உங்களோட ஸ்டூடெண்ட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபீட்பேக் வந்து எனக்கு ரொம்ப கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சு. ஏன்னா ஃபீஸ் வந்து அஃபோர்டபுள், அது போக வந்து நீங்க நல்லா கிளியரா ஒன் பை ஒன்னா சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நிறைய லாங்ல இருந்து கூட பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் வராங்க அப்படின்னா உங்களோட ஒர்க் வந்து அந்த அளவுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடா இருக்குன்னு தான் அர்த்தம். இது வந்து என்னோட சப்ஸ்கிரைபருக்கு சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படணும். சொல்லுங்க, இது மட்டும் தானா? ஆரியில வந்து என்ன மாதிரி நீங்க கோர்சஸ் கொடுக்குறீங்க, பேசிக்ல இருந்து எப்படி கொடுக்குறீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். உங்க ஸ்டூடெண்ட் பண்ண ஏதாவது ஒர்க் இருந்தா அதையும் என்கிட்ட வந்து காமிக்கலாம்.
கண்டிப்பாங்க. இது வந்து நம்ம ஸ்டூடெண்ட் பண்ண ரெக்கார்ட் புக்கு.
ஓகே.
ஏன்னா class ஜாயின் பண்றவங்க கண்டிப்பா ரெக்கார்டடும் முடிக்கணும், பிளவுசஸும் முடிக்கணும்.
ஓகே. இப்போ வந்து 2 months கோர்ஸ்னா நீங்க வந்து எப்படி சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்க கொடுத்துருவீங்க?
இது வந்து இவங்க ரெக்கார்ட் ஒர்க்கும் பிளவுஸும் முடிச்சு சப்மிட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு ரெக்கார்டட் சர்டிபிகேட் வந்து கொடுத்துருவோம், Government certificate.
கொடுத்துருவீங்க. Okay, அது கவர்மெண்டோட சர்டிஃபிகேட். சூப்பர்ல. இதெல்லாம் ஸ்டூடெண்ட் பண்ணதா நீங்க பண்ண?
ஆமாங்க, ஸ்டூடெண்ட் பண்ணது.
ரொம்ப
ஆக்சுவலா இது பேசிக்ல இருந்து ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எடுத்தாங்க பண்ண ஒர்க்.
Okay okay.
Record work இப்படிதான் பண்ணுவோம். அவங்க போடுற ஸ்டிச்சஸ டிசைனாவும் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ஆமா, இது ப்ரொஃபஷனல் ஒர்க் பண்றவங்கனாலதான் இந்த அளவுக்கு ஒரு தெளிவான ஒரு நீட்டான ஒரு இதை வந்து கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த அளவுக்கு உங்ககிட்ட ஸ்டூடெண்ட் முடிச்சு போயிருக்காங்க, அப்படிதானே?
ஆமாங்க.
ரொம்ப நல்லா இருக்குது.
ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிஷின் எம்ப்ராய்டரி அப்படிதானே சிஸ்டர்?
இல்ல hand embroidery, aari work.
Correct. ஏன்னா நம்ம வந்து வீடியோல பார்க்கும்போது மிஷின் கூட நினைச்சிடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் இந்த கொஸ்டினே நான் பண்ணேன்.
ஆமாங்க. த்ரெட் ஒர்க் பாக்குறதுக்கு மிஷின் எம்ப்ராய்டரி மாதிரி தான் இருக்கும், பட் இது ஹேண்ட் எம்ப்ராய்டரி.
எல்லாமே ஹேண்டு தான். இல்ல நானே ஒரு நிமிஷம் வந்து இது வந்து மிஷின் எம்ப்ராய்டரியா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். அந்த அளவுக்கு மைனூட்டா வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க.
சூப்பர். இது எப்படி சிஸ்டர்?
இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே அவங்களுக்கு ப்ராக்டிஸ் பீரியட்லயே நாங்க எப்படி போடணும், டிசைன் எப்படி ட்ரேஸ் பண்ணணுன்றதுல இருந்து.
எல்லாமே சொல்லி கொடுத்துருவீங்க. இது முடிச்சு போகும்போது பிசினஸ் ஃபுல்லாவே வந்து தரோவா கத்துக்கிட்டு தான் போறாங்க.
கண்டிப்பா, ஏன்னா இங்க வர எல்லாருமே பிசினஸ் மோட்டிவ்ல தான் வராங்க. நான் கத்துக்கிறத எனக்கு ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணும், ஒரு பொட்டிக் பிசினஸ் பண்றவங்க இதை நான் என் பொட்டிக்ல எடுத்துட்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் வராங்க.
வராங்க. வராங்க.
ஸோ class ஜாயின் பண்றாங்கன்னா அவங்களுக்கு class முடிக்க முடிக்கவே அவங்களுக்கு ஒரு ஆர்டர் எப்படி எடுக்கணும், அந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணி எப்படி கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணணும், சோஷியல் மீடியால எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், மார்க்கெட்டிங்லாம் எப்படி பண்ணணும், நிறைய டிப்ஸு, நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே நாங்க வந்து கம்ப்ளீட் செஷனா.
எல்லாமே ட்ரைனிங் கொடுத்துருவீங்க. உங்ககிட்ட ஒரு சின்ன சின்ன ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாமே நீங்க கத்து கொடுத்துருவீங்க அப்படிதானே?
கண்டிப்பா
ஏன்னா இதுதான் வேணும். இதெல்லாம் வந்து ஏன் இது கொஸ்டினா உங்ககிட்ட கேட்கிறேன் அப்படின்னா, உங்க நம்ம சேனல் பார்த்து வரக்கூடிய சப்ஸ்கிரைபரா இருக்கட்டும், ஃபாலோவர்ஸா இருக்கட்டும், இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு வரும்போது அவங்களுக்கும் ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவா இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
அதுக்காக தான். இது மட்டும் தானே சிஸ்டர்? அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சா? இன்னும் ஏதாவது இருக்கா?
ஆரி கோர்ஸ் இல்லாம ஹேண்ட் எம்ப்ராய்டரியும் நாங்க செப்பரேட்டா சொல்லி கொடுத்துருக்கோம்.
ஓகே, ஹேண்டுக்குமே செப்பரேட்டா இருக்கு.
ஹேண்டு சில பேருக்கு ஹேண்ட் எம்ப்ராய்டரி ரொம்ப பிடிக்கும்.
இப்ப ஆரி வந்து செம்ம ட்ரெண்ட்ல இருக்குது சரிங்களா?
ஆமா, ஆரி.
என்ன பிளவுஸ் போட்டாலும் ஒரு ஆரி பிளவுஸ் இல்லாம யாருமே இப்ப வந்து பிளவுஸ் போடுறதே கிடையாது.
ஆமாங்க,
அதனாலயே வந்து லேடிஸ் வந்து ஏன் கத்துக்கிறாங்கன்னா, அவங்களோட ஒர்க், அவங்களோட பிளவுஸ் அவங்களே ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடயும் வராங்க, பிசினஸ் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்துலயும் வராங்க.
கண்டிப்பா.
இந்த இது கத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு யூஸ் தான்.
ஆமா, கண்டிப்பா.
இதெல்லாம்
இத கத்துக்கிட்டு அவங்க கத்துக்கிறதே வந்து வீட்ல இருக்காங்க, ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணும், ஃபேமிலி ப்ரெஷர்ல இருந்து வெளியே வந்து ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போறது ரொம்ப பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்
ஸோ அதுக்கு ஸ்கிராச் பேசிக்கே பாத்தீங்கன்னா நம்ம போய் கத்துக்கிற இடம் அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்கணும்.
இருக்கணும்.
ஸோ அதனாலேயே வந்து இங்க வர ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும்.
ஓகே, இதெல்லாம் ஸ்டூடெண்ட் பண்ண பெயிண்டிங் தானே?
அண்ட் ஆமா, ஃபேப்ரிக் பெயிண்டிங்ல பாத்தீங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. எல்லாருமே அதிகமா என்கொயரி பண்றது ஃபேப்ரிக் பெயிண்டிங் கோர்ஸ் தான்.
Okay okay okay.
So அதுல வந்து நாங்க கோர்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம். கோர்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து நீங்க காண்டாக்ட் பண்ணியும் தெரிஞ்சுக்கலாம்.
ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. மேம் வந்து நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்து கொடுத்துருவாங்க.
இது எல்லாமே ஸ்டூடெண்ட் பண்ண ஒர்க் தான்.
பண்ணதான் பார்த்தேன், அவங்க எல்லாமே எனக்கு காமிச்சாங்க, ரொம்ப அழகா இருந்துச்சு. ஏன்னா ஒரு கோர்ஸுக்கு வந்து இன்னொரு கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபீஸ் வந்து அஃபோர்டபுளா இருக்குங்க.
கண்டிப்பா ஒரு
அது இன்னுமே நான் வந்து உங்களுக்கு அழுத்தமா சொல்லியே ஆகணும். இந்த ஃபீஸ் ரேட்டுக்கு நீங்க கோயம்புத்தூர்ல நீங்க ஒரு 10 இடத்த நீங்க செலக்ட் பண்ணி எல்லாமே நீங்க ஃபீஸ் வந்து விசாரிச்சுட்டு கூட நீங்க வரலாம், அப்படிதானே? ஏன்னா நான் ஏன் இவ்வளவு தூரம் அடிச்சு சொல்றேன் அப்படின்னா அந்த அளவுக்கு அஃபோர்டபுளா கொடுக்குறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, ஏன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு பிசினஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க யாருமே வந்து இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்றவங்க கிடையாது. பண்றாங்க அப்படின்னா உண்மையாவே அவங்களும் வந்து எல்லாருக்கும் இந்த விஷயம் போய் சேரணுங்கிற ஒரே காரணத்துக்காக இதை பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவங்களுக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா.
நிறைய அவங்க வந்து நிறைய ப்ராடக்ட் நீங்களே கொடுத்துறீங்க அப்படிதான்? நம்ம மெட்டீரியல்ஸ்
ஆமா, class ஜாயின் பண்றவங்களுக்கு மெட்டீரியல்ஸ் காம்ப்ளிமெண்ட்ரியா நானே கொடுத்துட்றேன்.
கொடுத்துறீங்க. ஆமா, இப்ப நம்மளோட சேனல் பார்த்துட்டு வராங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம எந்த ஷாப்போ எங்க போனாலுமே வந்து ஏதாவது ஒண்ணு ஸ்பெஷலா வாங்கி கொடுப்போம்.
ம். ஓகே,
இப்ப நம்ம சேனல் பாக்குறவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலா நீங்க பண்றீங்களா? எல்லாமே ஸ்பெஷலா இருக்குது, எனக்குமே கேட்கறதுக்கு ஒரு இதாதான் இருக்குது.
பரவாயில்ல.
இருந்தாலும் என்னுடைய சப்ஸ்கிரைபருக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணி கொடுங்க.
கண்டிப்பா உங்க சப்ஸ்கிரைபர் அண்ட் வீடியோ பார்த்து வரவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் கொடுக்கலாம்.
என்ன ஆஃபர் கொடுக்க போறீங்க?
இப்போ அவங்களுக்கு வந்து உடனே class ஜாயின் பண்றதுக்கு கொஞ்சம் இதா இருக்கு, ஏதாவது டெமோ கிளாஸஸ் எடுப்பீங்கன்னா கண்டிப்பா 2 days demo class பண்ணி கொடுக்கலாம்.
2 days. என்ன டே அந்த வீக்ல வந்து என்ன டேவா இருந்தாலும்
2 டேஸ். வீக்கெண்ட்லயும் வந்துக்கலாம். சாட்டர்டே ஃபுல் டே இருக்கு, ஃபுல் டே இருக்கு. அதுல ஏதாவது 2 hours அவங்க கன்வீனியன்ட் ஏற்ற மாதிரி வந்து.
உங்களுக்கு ஏத்த மாதிரியான நீங்க டேஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம்.
சண்டே வந்து morning 11 to afternoon 2 PM வரைக்கும் இருக்கு இன்ஸ்டியூட்.
இருக்கும். ஓகே.
அப்பவும் நீங்க வந்துக்கலாம்.
ஆமா
ஒர்க்கிங் டேஸ்ல வரீங்கன்னா ஈவினிங் கிளாஸஸ் எடுத்துக்கலாம்.
ஆமா, ஃப்ரீ கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.
ம்.
எல்லாருமே ஜாயின் பண்ணுங்க. அப்பதான் வந்து அவங்களோட ஒர்க்கை நீங்க தெரிஞ்சுட்டு வேணும்னா உங்களுக்கு அந்த கிளாஸ் கண்டிப்பா வந்து பிடிச்சிருக்குது, அவங்களோட ஒர்க்கு அவங்களோட ட்ரைனிங் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ம். கண்டிப்பா.
ஆமா, ஏன்னா உண்மையாவே எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வராங்க.
ஆமாங்க,
லாங்ல இருந்து வர்றவங்க எல்லாம் உண்மையாவேங்க குழந்தைங்களோட வர்றாங்க.
ஆமாங்க.
குழந்தைங்களெல்லாம் விட்டுட்டு வீட்டுல எல்லாம்
அதுவும் இப்போ சம்மர் லீவ் வேற, குழந்தைங்கள விட்டுட்டு வந்து கத்து.
அவங்களுக்குள்ள ஒரு வெறிதான், எப்படியாவது இந்த 2 மாசம் கத்துட்டு போய் நம்ம
ஆனா நிறைய நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்க நிறைய இன்ஸ்டியூட்ஸ் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ஃபைனலா தான் இங்க வந்திருக்காங்க
ஸோ அதுல நான் எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடா அந்த ஓகே நம்ம கரெக்டா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ஒரு இது இருக்கு.
அப்படின்ட்டு. கண்டிப்பா மேலும் உங்களோட பிசினஸ் வந்து வளர்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த மாதிரியே ஒரு அஃபோர்டபுளான ஃபீஸ்லயே வந்து ரன் பண்ணுங்க. எல்லாருக்கும் இது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது நீங்க அஃபோர்டபுளா பண்ணும்போது என்னன்னா, ஒரு 4 பேரை வர்றவங்க அந்த இடத்துல வந்து 40 பேரா மாறுவாங்க.
கண்டிப்பா.
அப்போ வந்து உங்களுக்கும் வந்து பிசினஸ் வந்து அதிகமா வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது போக கத்துக்கக்கூடியவங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு அஃபோர்டபுளான ஃபீஸுங்கிறதுனால அவங்களும் நான் ஒரு 4 பேருக்கு வந்து ரெஃபர் பண்ணுவாங்க.
கண்டிப்பா. and காலேஜஸ்க்குமே நாங்க ஒர்க் ஷாப்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
Thank you sister. ஓ அப்படியா?
இப்போ வந்து PSG arts காலேஜ்ல ஒர்க் ஷாப் எடுத்து கொடுத்தோம். ஸோ அதுலேயுமே நல்ல ரிசல்ட், நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க கிளாஸஸ் வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம்.
ஓகே.
ஏன்னா அங்கே ஃபேஷன் டிசைனிங் கோர்சஸ் படிக்கிறவங்க அவங்க போர்ட்ஃபோலியோ கார்மெண்ட்ல ஏதாவது இந்த மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அவங்க ஒர்க். ஸோ அதுக்காகவே வந்து செப்பரேட்டாக கற்றுக்குறாங்க.
ஓ, இது நீங்க சொல்லவே இல்லையே.
காலேஜஸ்க்குமே நாங்கள் ஒர்க் ஷாப் காலேஜஸ் நம்ம பேஜ் இன்ஸ்டா பேஜ்ல பார்த்தீங்கன்னா தெரியும், காலேஜஸ்க்குமே நாங்கள் ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணிருக்கோம்.
ஓ, என்ன நேம்ல இருக்கு பேஜ்?
எம்ப்ளிஷ் வித் ஸ்ரீ.
ஓ ஓகே, அதை ஷேர் பண்ணுங்க. நம்ம வேணா ரீல் போடும்போது கொலாப் போட்டுடலாம். அதுலயே பார்த்தாங்கன்னா தெரிஞ்சிரும் என்னென்ன காலேஜ்ல எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கிறத அவங்களே அதுல பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
பாருங்க, இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்ஸ்டிடியூட்ல இருந்து இந்த அளவுக்கு பெஸ்டா பண்ணி நிறைய காலேஜஸ்க்கும் போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு டீச்சிங் வந்து கிடைக்கிறதுக்கு நம்மளாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
கண்டிப்பா.
உண்மையாவே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா தான் பார்த்துருக்கோம். வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கா சிஸ்டர்?
அண்ட் உங்க வீடியோ பார்த்து வந்து மெயின் கோர்ஸ் ஜாயின் பண்ணாங்கன்னா கண்டிப்பா ஆஃபர் பண்ணி கொடுப்போம்.
ஆஃபர் பண்ணி தரீங்க. ஃபீஸ்ல இருந்து ஆஃபர் பண்றீங்களா?
ஃபீஸ்ல இருந்து ஒரு 20-25% ஆஃபர் பண்ணோம்.
பண்ணி தரீங்களா? Wow, super. கண்டிப்பா.
அண்ட் இது லிமிட்டட் பீரியட் ஆஃபர் தான். மே 15க்குள்ள வரவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம் கோர்ஸ்ல இருந்து.
ஓ சரி, ஓகே, கண்டிப்பா. நீங்க அதுக்கப்புறம் பார்த்து வந்தாலுமே வாங்க, நம்ம சேனல் நேம மென்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து பெஸ்டா வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
அதுல வந்து எந்த வித மாற்றமும் கிடையாது. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய பண்ணலாம்னு இருக்காங்க. நீங்க வந்து ஜுவல் மேக்கிங் எல்லாமே சொன்னீங்க இல்லையா?
ஜுவல்லரி மேக்கிங் கோர்சஸும் செப்பரேட்டா கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க. அதெல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோல நம்ம வந்து பார்த்தலாம்.
இன்கேஸ் வீக்கெண்ட் கிளாஸஸ் வந்து உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இல்ல, நீங்க ஒரு IT job போயிட்டு இருக்கீங்க, இல்ல ஒர்க்கிங் உமனா இருக்கீங்கன்னா,
இப்ப இங்க வந்திருக்கிறவங்க எல்லாமே ஐடில ஒர்க் பண்றவங்க தான்.
சாட்டர்டே சண்டே பேட்ச்ல இப்போ ரெண்டு பேர் ஐடி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஐடி ஒர்க் பண்றாங்க,
சாட்டர்டே சண்டே வந்து ஐடி இதுல இருந்து ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க.
வர்றாங்க. சூப்பர்ல.
ஏன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் மைண்ட் ரிலீஃபிங்கா இருக்கும் இங்க வந்து ஒர்க் பண்றது.
கண்டிப்பா கண்டிப்பா, சூப்பர். ஏன்னா நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இவங்களோட complete details, address, phone number எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இவங்களோட எக்ஸாக்ட் லொகேஷன் வந்து உங்களுக்கு நான் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். ஏதாவது என்கொயரி இருந்துச்சுன்னா தாராளமா நீங்க என்ன டைம் வேணாலும் கால் பண்ணுங்க.
கான்டாக்ட் பண்ணி கேட்க.
அவங்க வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் உடனுக்குடனே வந்து கொடுத்துருவாங்க. Thank you sister.
Thank you.